2025 பொறுத்த வரைக்கும் பாவமா இருக்காங்களே அப்படின்னு பார்த்த செலிபிரிட்டிஸோட உண்மை முகமெல்லாம் திறக்கப்பட்டு கிழிக்கப்பட்டு தெரிக்கப்பட்டு எல்லாம் பட்டும் ஆயிடுச்சு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த 2025ல எங்களுக்கு காதலே வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்களாம் திடுதிப்புன்னு புதுசா ஒருத்தவங்களை வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஸோ அது வந்து இந்த தடவை நிறையாவே நடந்திருக்கு. ஸோ அவங்க யார் யாரு அப்படிங்கிறத லிஸ்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு வரப்போறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி அண்ட் கெனிஷா. ஜெயம் ரவிக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் திட்டினது ஆர்த்தி தான். ஏன்னா நம்ம இந்தியா மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா, ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா நேரா போய் பொம்பளைங்களை தான் போய் திட்ட போவாங்க. அதே மாதிரி நீ வந்து ஓவரா அவர்கிட்ட ஆட்டிடியூட் காட்டுற, அது வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவியோட பழைய வீடியோலாம் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. இந்த மாதிரி ஒய்ஃப் கிட்ட கேட்டுதான் வந்து இவங்க எல்லாமே பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி வீடியோ பார்த்த உடனே ஆர்த்தி தான் பயங்கர டாமினேட்டா இருக்காங்க, அதனாலதான் வந்து ஜெயம் ரவி விட்டுட்டு போயிட்டாங்க, ஜெயம் ரவி வந்து ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் உண்மையா தெரிய வருது இவங்க கெனிஷாவோட இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு ஒரு ரூமர்ஸ் வந்துச்சு. ஆனா அப்பயும் ரசிகர்கள் என்ன நினைச்சாங்கன்னா ஜெயம் ரவி அப்படிப்பட்ட ஆளு கிடையாது, ஒரு ஃப்ரெண்டா தான் இருந்திருப்பாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இந்த 2025 எண்ட்ல தான் நமக்கு தெரிய வந்துருச்சு கெனிஷாவும் ஜெயம் ரவியும் ஒன்னா இருக்காங்கன்றது. சோ அப்புறம் தான் எல்லாரும் ஆர்த்திக்கு சப்போர்ட் பண்ணாங்க, கெனிஷான்றவங்களோட இவங்க இருந்திருக்காங்க, இவ்வளவு நாள் நம்ம ஆர்த்தியை தப்பா நினைச்சிட்டோமே, அப்ப ஆர்த்தி கூட இருக்கும் போதே இவங்க ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது நான் சொல்லல, ஆர்த்தியே வந்து அதை வந்து சொல்லியிருப்பாங்க. எங்களோட நல்ல வாழ்க்கையில பால் ஊத்திட்டு போனவ அவதான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அந்த எழுதி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. சோ அதுலதான் சோ இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வரவங்க இவங்க.
ஹீலிங் சென்டர் ஓபன் பண்றோமா?
அடுத்து நம்ம பார்க்க போறது ஹர்திக் பாண்டியா. ஹர்திக் பாண்டியா பொறுத்த வரைக்கும் டக்குன்னு டிவோர்ஸ் ஆன உடனே அவருக்கு மேல இருக்கிற அந்த கிரேஸ் ரொம்ப அதிகமாகி, ஐயோ அவர் எப்பேற்பட்ட மனுஷன், என்ன மாதிரி விளையாடுற மனுஷன், நீ எந்த மாதிரி உட்கார வச்சிட்ட நட்டாஷான்னு சொல்லி அந்த பொண்ணை போட்டு பயங்கரமா திட்டினாங்க. ஆக்சுவலி இவங்களுக்கு ஒரு கசின் பிரதர் இருக்காங்க. அந்த கசின் பிரதர் வந்து இவங்களோட எப்பவுமே இருப்பாங்க. ஆனா வந்து எப்படிலாம் தப்பா பேசினாங்கன்னா, இவனை விட்டுட்டு நீ இவனோட சுத்திரியா அப்படின்னு அந்த பொண்ணை திட்டாத வார்த்தையில ரொம்ப அசிங்க அசிங்கமா திட்டினாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஹர்திக் பாண்டியா இந்த வேர்ல்டு கப்ல வின் பண்ணாரு இல்லையா, சோ அப்போ வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து எப்படிலாம் ஸ்டேட்டஸ் போட்டாங்கன்னா, ஒரு பொண்ணு விட்டுட்டு போனா ஒரு பையன் இப்படிதான் வரணும், கம்பேக் கொடுக்கணும் அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் உண்மையே தெரிய வருது, இவர் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு ஸ்விம்மிங் பூல்ல இருக்கிற மாதிரி. அதே மாதிரி இன்னொரு மாடல் வந்து ஸ்விம்மிங் பூல்ல இருக்கிற மாதிரி போட்டோ போட்டாங்க. அங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதன் பிறகு ஃபர்தரா என்ன தெரிய வந்துருச்சுன்னா, ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு புது காதலி இந்த மாடல் இருக்காங்க அப்படிங்கிறது. ஆனா இது எப்ப எவிடென்ட்டா கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, இவர் ரீசெண்டா வந்து தன்னுடைய புது காதலியை வந்து யாரோ லோ ஆங்கிள் வச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன சொல்லிருப்பாருன்னா, ஒரு பொண்ணை வந்து இப்படி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு மீடியால இப்படிதான் வந்து பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க நியூ ஜிஎஃப்காக அவ்வளவு பேசுறாங்க. ஆனா இவருடைய எக்ஸ் மனைவி வந்து அவ்வளோ ஒரு தாக்குதலுக்கு வந்து உள்ளானாங்க. இவங்க ஏதாவது ஒரு ஆல்பம் சாங் பண்ணா அங்க அவங்களை அசிங்கமா கேட்கறது, இவங்க சும்மா நடந்து போனா அங்க வந்து அசிங்கமா கேட்கறது, அது மட்டும் இல்லாம அவங்களோட கமெண்ட் செக்ஷன்ல அவ்வளவு கேவலம் கேவலமா வரும். ஆனா அதை எல்லாமே பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க நட்டாஷா. ஒரு வார்த்தை கூட ஹர்திக் பாண்டியாக்கு எதிராக பேசவே இல்லை. ஆனா ஹர்திக் பாண்டியா பயங்கரமான பிஆர் பண்ணாங்க அப்படிங்கிறது இப்பதான் நிறைய மக்கள் வந்து ஒத்துட்டாங்க. ஸோ இப்ப நட்டாஷா மேல என்னதான் ஒரு பாவமான பின்பம் இருந்தாலும் ஹர்திக் பாண்டியா இப்படி ஒரு விளையாட்டை விளையாடி இருக்காங்க அப்படிங்கிறது ஃபர்தரா எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது சமந்தா. சமந்தாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு இவங்கள மாதிரி ஒரு பொண்ணை வந்து எப்படிடா விட்டுட்டு போக தோணுச்சு அப்படின்னு நாகச்சைத்தன்யா போட்டு அந்த அடி. ஏன்னா அவங்க சோபிதாவை கல்யாணம் பண்ண உடனே. ஸோ சமந்தா ரொம்ப நாளா சிங்கிளா இருந்தாங்களா? ஸோ எல்லாரும் என்ன நினைச்சாங்க, சமந்தாக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஜென்யூனா நினைச்சாங்க. ஆனா அது வந்து அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுத்து சமந்தா வந்து கல்யாணம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இப்பதான் தெரிய வந்துச்சு. ஆக்சுவலி இவங்க ராஜ் நிதிமோரு அப்படிங்கிறவங்க வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க. ஆனா திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ராஜ் நிதிமோரோட எக்ஸ் ஒய்ஃப் வந்து பல ஸ்டோரி போட்டிருக்காங்க, என்னோட வாழ்க்கையை வந்து மறைமுகமா இவங்க அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இதுல ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னா, சமந்தா அந்த ஃபேமிலி மேன்ல ஒர்க் பண்ணும் போதே பாத்தீங்கன்னா ஷாமிலிதே அப்படிங்கிற இந்த டேரக்டரோட எக்ஸ் ஒய்ஃப் எல்லா போஸ்ட்டுக்கும் சமந்தாக்கு லைக் போடுவாங்க. சமந்தா வந்து ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி வந்து பார்த்தாங்க. பட் சமந்தா வந்து எப்படிலாம் மென்ஷன் பண்ணாங்கன்னா, இந்த டேரக்டர் வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்டு மாதிரி, என்னோட நல்ல மனசுக்கு வந்து இவர் வந்து ரொம்ப ஹீல் பண்ற மாதிரி அப்படிலாம் பேசிட்டு கடைசியில இவரே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய டேரக்டரும் பாத்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் பண்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சோபிதாவை நீங்க என்ன அடி அடிச்சீங்க, இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வந்து கலங்கம் பண்ணி பிரிச்சு விட்டாங்க. ஆனா இதே சமந்தா இதே டேரக்டரோட ஒய்ஃபை இவங்களே பிரிச்சுட்டாங்க. அப்ப சமந்தாவை ஏன் இந்த மாதிரி அடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொந்தளிச்சுட்டாங்க. இவ்வளோ நாள் வந்து சமந்தா மேல பாவம் இவங்களுக்கு நல்ல லைஃப் அமையணும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, சமந்தா வந்து ஃபேக் பிஆர் பண்ணிருக்காங்க. இவ்வளவு நாள் தன்னை பாவமா காமிச்சு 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 ஒரு குடும்பத்தை கெடுத்து இவங்க எத்தனை வேலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சாஹல். கிரிக்கெட்ல ஒரு பெரிய ஆளா பார்க்கப்படுற இவர் பாத்தீங்கன்னா ரீசெண்டா டிவோர்ஸ் பண்ணாங்க. ஆனா டிவோர்ஸ் பண்ண உடனே பாத்தீங்கன்னா இவர் டிஷர்ட்ல வந்து நான் I am daddy அப்படின்னு சொல்லி தனஸ்ரீயை தாக்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து இவர் பண்ணிட்டு இருந்தாரு. அப்பவே இவரை போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அலிமணி பிரச்சனை எல்லாம் இவங்க வந்து இவ்வளவு காசு கேட்கறாங்க அப்படி உடனே எல்லாம் போய் இன்ஸ்டாகிராம்ல அந்த பொண்ணை போய் பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கிரிக்கெட்டரை கல்யாணம் பண்ணிட்டா போதுமே, காசுக்கு வந்துருவீங்களே அப்படிங்கிற மாதிரி. ஆனா தனஸ்ரீ எந்த ஒரு வார்த்தையுமே சொல்ல. சமீபத்துல ஹிந்தி பிக் பாஸ்ல வந்து இவங்க கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு சில விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்ததெல்லாம் சொன்னாங்க. அதுல முக்கியமா பேசப்பட்டது என்னன்னா, இவருக்கு நான் இருக்கும் போதே ஒரு தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விஷயம் கசிய ஆரம்பிச்சது. அங்க இருந்துதான் பத்திக்கிட்டதே உண்மை. சோ அப்புறம் தான் நம்ம சஹலை பத்தி பார்க்கும்போது தான் தெரியுது, இவருக்கு வேற ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட வாழ்றதுக்காக இந்த பொண்ணை என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க. சோ நிஜமாவே இவங்க எதுக்காக அலிமணி கேட்டாங்கன்னா, நான் இருக்கும் போதே என்னை ஏமாத்திட்டல, சோ இனிமே நீ எதுவுமே பண்ணக்கூடாது, எனக்கு பண்ண துரோகத்துக்கு நீ கொடுக்குற விலையா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
எல்லார பத்தியும் பேசிட்டோம். நம்ம ஓய் பொண்டாட்டி மாதம்பட்டி இல்லாம எப்படிங்க இந்த வீடியோ முடியும்? அவர் இல்லாம சச்ச. ஸோ அடுத்ததான் நம்ம கடைசி லிஸ்ட்ல பார்க்க போறது மாதம்பட்டி. ரொம்ப உருகி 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 காதலிச்சவர் அவரோட படத்துல மட்டும்தான். பட் ரியல் லைஃப்ல தெரியும், ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டு செமையா ஏமாத்திட்டாங்க. ஆனா இதுல சோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை. இவ்வளவு தூரம் வந்து ஏமாத்திருக்கிறாங்களே இவரும் அக்செப்ட் பண்ணிருக்காங்க. ஜாய் கிருஷ்ணராவும் இப்ப வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் குழந்தைய பார்த்துக்க காசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கு. இவங்களும் ஒவ்வொரு தடவையும் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த வீடியோவை பல பேர் வந்து காமெடியா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையா என் மனசார ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன தெரியுமா, இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். ஒரு பையன் ரெண்டு பொண்ணுங்களை வந்து ஏமாத்திருக்காங்க, ரெண்டு பொண்ணுக்குமே இப்ப குழந்தை இருக்கு. ஆனா அந்த பையன் பேசின கண்டென்ட்டை எல்லாருமே மீம்ஸா போடுறாங்க. ஆனா அந்த இருக்கிற கண்டென்ட்டை அங்க மறந்து போயிடுறாங்க. இவ்வளவு சீரியஸான விஷயம். இதுவே அந்த இடத்துல ஒரு பொம்பளை இதே மாதிரி ரெண்டு பசங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அந்த பொண்ணை என்ன மாதிரிலாம் கேவலமா பேசியிருப்பீங்க. இப்ப நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த முன்னாடி இருந்த அந்த நாளுமே கெனிஷால இருந்து தனஸ்ரீ வரைக்கும் எல்லாருமே அசிங்கமா வந்து திட்டு வாங்கியிருந்தாங்க. ஆனா மாதம்பட்டி என்னதான் அசிங்கமா திட்டு வாங்கினாலும் அவரை வந்து பெருசாவே பார்க்காம ஒரு மீம் மெட்டீரியலை தான் பாக்குறாங்க. சோ இதுதான் உலகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் இவனோட அஃபேர் வச்சா இது உனக்கு இதான் வேலையா, என்ன மாமா வேலை பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்பீங்க. ஸோ 2025ல வைரலான ஒரு சில ரிலேஷன்ஷிப்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது போன்ற பல வீடியோக்கள் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் தட்டிட்டு போங்க.